பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை முன்னிட்டு நேர்மையுடன் நூறு சதவீதம் வாக்களிப்பது அவசியத்தை வலியுறுத்தி வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நாகை மாவட்டம் நாகூர் சில்லடி dharga கடற்கரை பகுதியில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் நூறு சதவீத வாக்களிப்பதின் அவசியத்தை வலியுறுத்தி ஆட்சியர் ஜானிடாம் வர்கீஸ் தூய்மை பணியில் ஈடுபட்டார். அவருடன் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய மாணவர்களும் அங்கு குவிந்திருந்த ஏராளமான குப்பைகளை அகற்றி தூய்மை பணியில் ஈடுபட்டனர். இதையடுத்து வாக்களிப்பதின் அவசியம் மற்றும் நேர்மையுடன் வாக்களிக்க வேண்டும், வாக்களிப்பது எனது உரிமை என வாக்களிப்பதின் அவசியத்தை உணர்த்தும் வகையில் அவர்கள் அனைவரும் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர்.
முதல் வாட்டி ஓட்டு போடுறதுக்கு போடுறதுக்கு முன்வரும் ஆஹ், இளைஞர்கள் கண்டிப்பா ஓட்டு போடணும் என்ற ஒரு விஷயத்தை பத்தி விழிப்புணர்வு கொடுப்பதற்கும், அது மட்டுமல்ல, நம்ம ஆஹ், பசுமை, நம்மோட பசுமை பண்பாடு, அது மட்டுமல்ல, நம்ம அப்பா அம்மா சொல்றது கேட்கணும்ல.
நகர தூய்மைக்கான முதல் காரணம் என்பதை நான் நம்புகிறேன். தூய்மை பணிகளுக்கு என்னை அர்ப்பணித்துக் கொள்ள என் நேரத்தை ஒதுக்குவேன். முயற்சியில் குறைந்தபட்சம் இரண்டு மணி நேரமாவது மனப்பூர்வ முழு ஆர்வத்துடன் பங்கேற்க ஊக்குவிப்பேன். தூய்மையாக வைக்க பேருதவி செய்யும் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். நன்றி.
நீங்க.